நீங்க எத்தனை பேரா இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் மோதிரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு மோதுங்க.
சும்மா சொல்லக்கூடாது, இவன் உண்மையாவே அசத்துறான்.
அதோட இந்த நகரமும் யாருக்கும் சொந்தம் கிடையாது. உனக்கு ஒன்றும் ஆகலல்ல? நல்லா தானே இருக்க?
நான் நல்லாதான் இருக்கேன்.
இனி அவங்கள பார்த்து பயப்பட வேண்டாம். ஏன் எந்த ஒரு ஆயுதமும் இல்லாம நீ அவங்கள எதிர்த்து நிக்கிற?
இவன் என் மேல எவ்வளவு அக்கறை எடுத்துக்கிறான். இவன் என் கூட கடைசி வரைக்கும் இருந்தா எப்படி இருக்கும்?
சரி விடு, திரும்ப அவங்க வந்தா என்கிட்ட சொல்லு. ஓகே, நான் வந்து உன்னை காப்பாத்துறேன். எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் இங்கிருந்து கிளம்புறேன்.
இவன் என்ன வார்த்தை சொல்லிட்டான்? எந்த ஒரு ஆயுதமும் இல்லாம இவன் என்ன கொன்னு போட்டுட்டான். எனக்கே தெரியாம நான் இவனை ரொம்ப விரும்ப ஆரம்பிச்சிட்டேன். இவனை விட்டு போக விருப்பம் இல்ல. உங்களோட பேர் என்ன சொல்ல முடியுமா?
என்னோட பேர் வந்து ஜீரோ, ஜீரோ kirisami.
ஜீரோவா? மன்னிச்சிடுங்க, என் பிரச்சனையில தேவையில்லாம உங்களை இழுத்துட்டேன்.
<laughs> ஏன் வீங்கின முகத்தை இப்படி அப்பாவியே வச்சிருக்க? பரவாயில்ல, கெட்டதுலயும் ஒரு நல்லது நடந்திருக்குன்னு நினைச்சுக்க. ஏன் இந்நேரம் நான் மட்டும் வரலன்னா அவனுங்க இந்நேரம் உன் குடும்பத்தையே அழிச்சிருப்பானுங்க.
அடடா, என் மூக்குல இருந்து ரத்தம் வர போது. ஒரு வழியா ஒருத்தனை பார்த்துட்டேன். இவன் தான் எனக்காக பிறந்தவன்.